வணக்கம். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு ஜோதிட தகவல். இப்போது ராகு காலம் யமகண்டம் அப்படின்னு ஒரு டைம் இருக்குது. நல்ல நேரம் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. ஆனால் அது எல்லாருக்கும் டக்குன்னு தெரியாது எப்போ ராகு காலம். அதே மாதிரி திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டினியூவாலாம் வராது, ஒரு நாள் மாற்றி தான் வரும். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன பழமொழி இருக்குது. அதாவது ராகு காலம் எப்போவுமே ஏழரை ஒம்பது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் முதல் நாள். அடுத்த நாள் கண்டினியூவாக வராது, மாறி மாறி தான் வரும். திங்கக்கிழமை வரும், அடுத்தது சனிக்கிழமை வரும், அடுத்தது வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமை வந்தது அடுத்தது புதன்கிழமை வரும், அடுத்தது வியாழக்கிழமை வரும், அடுத்தது செவ்வாய்க்கிழமை வரும், அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை வரும். இந்த கிழமையை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு பழமொழி வச்சுருக்காங்க. திருவிழா சமயத்தில் வெயிலில் புரண்டு விளையாட செல்வது நியாயமா? இந்த ஒவ்வொரு வாக்கியத்தின் முதல் எழுத்து அந்த கிழமையோட முதல் எழுத்தை எடுத்துக்கணும். திருவிழா அப்படின்னா தி திங்கட்கிழமை, ஃபஸ்ட்டு திங்கட்கிழமை ஏழரை ஒன்பது. அடுத்தது திருவிழா சமயத்தில் சா சனிக்கிழமை ஒம்பது பத்தரை. திருவிழா சமயத்தில் வெயிலில்னா வே வெள்ளி பத்தரை பன்னெண்டு. வெள்ளி அதாவது வெயிலில் புரண்டு பூ புதன் பன்னெண்டு ஒன்றரை. புதன்கிழமை விளையாட அப்படின்னா வியாழன் வி வியாழன் ஒன்றரை மூணு. அடுத்தது செல்வதுன்னா செவ்வாய் மூணு நாலரை. அடுத்தது ஞாயிறு நியாயமா விளையாட செல்வது நியாயமா ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு. இப்போது இந்த பழமொழி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக திருவிழா சமயத்தில் வெயிலில் புரண்டு விளையாட செல்வது நியாயமா, இந்த வாக்கியத்தின் முதல் எழுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதான் கண்டினியூட்டியாக வரும். இதை நீங்கள் டக்குன்னு ஒரு நம்ம எங்கேயோ வெளியே போகிறோம், இன்றைக்கி என்ன புதன்கிழமையா, அப்போ டக்குன்னு நீங்கள் எடுக்கலாம். திருவிழா சமயத்தில் வெயிலில் புரண்டு, அப்போ நாலாவது அப்படின்னா என்ன, ஏழரை ஒம்பது, ஒம்பது பத்தரை, பத்தரை பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்றரை புதன்கிழமை அப்படின்னு நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளம்புறதோ நல்ல நல்ல காரியத்துக்கு கிளம்புறதோ நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த தகவலுடன் அடுத்த காணொளி சந்திப்போம். வணக்கம்.